ஹாய் குட்டீஸ், good morning. Very very good morning. இப்போ இன்னைக்கு கணக்கில் நம்ம அமைப்புகள் பார்க்க போகிறோம். பேட்டர்ன்ஸ், வடிவங்கள். வடிவங்கள்ல எத்தனை வடிவங்கள் நம்ம பார்த்துருக்கோம்? ஆ ஓகே, டூ டி ஷேப்ஸ்லாம் எது எது? சதுரம், வட்டம். சரி, த்ரீ டி ஷேப்ஸ்லாம் எது எது? கனசெவ்வகம், கனசதுரம், கியூபாய்டு. கியூபு ரெண்டு ரெண்டு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சேர்த்து சொல்லாத. அடுத்து cylinder, good. Cone, very good. Square, good, super. இத்தனையும் த்ரீ டி ஷேப்ஸ். ஓகேவா? இதில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அமைப்பாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, அந்தாண்ட தோரணம் கட்டி வச்சுருக்காங்க நம்ம குட்டீஸ்லாம். பார்த்தீங்களா? தோரணம் கட்டி வச்சுருக்காங்களா? இப்போ நம்ம பூர்ணிமாவும் திருவிழாமும் வச்சுருக்க தோரணத்தில் என்ன ஷேப்ஸ் இருக்குது? என்ன ஷேப்ஸ் மட்டும் இருக்குது? முக்கோணம் மட்டும் இருக்குது. அது ஆனால் எப்படி இருக்குது? கலர் கலராக இருக்கா? ஆ, அது வந்து கலர் பேட்டர்ன்ஸ், கலர் பேட்டர்ன்ஸ். இப்போ நம்ம பின்னாடி தேவதர்ஷினி வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க எப்படி இருக்குது? ஒரு முக்கோணம் ஒரு வட்டம், அப்புறம் ஒரு முக்கோணம் ஒரு வட்டம், ஒரு முக்கோணம் ஒரு வட்டம், இப்படி இருக்கா? அது வந்து தான் வடிவங்களில் அமைப்புகள், வடிவங்களின் அமைப்புகள். இப்போ நம்ம போர்டில் யார் வந்து போடுறீங்க ஃபஸ்ட்டு வடிவங்களின் அமைப்புகளை? ச சபர்ணா போடுறீங்களா? வாங்க எழுந்து பாருங்க. நான் போட்டிருக்கேன், ஒன்பது வடிவங்கள் போட்டிருக்கேன். நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். கீழே இருக்கிறதையும் போட்டிருக்கேன். இப்போ இதில் இவங்க நாலே நாலு செலக்ட் பண்ணி இவங்க என்ன பண்ண போகிறாங்க? வடிவங்களில் அமைப்புகள் உருவாக்க போகிறாங்க. ரெடியா குட்டி? ஆ, சாக்பீஸ் எடுத்துக்கோங்க, போடுங்க. ஃபஸ்ட்டு முக்கோணம் எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு சதுரமா செவ்வகமா? குட், போடுங்க. அடுத்தது அடுத்தது ஹார்ட்டி, வெரி குட். ஆ, அடுத்து ஸ்டார். இப்போ அடுத்தது என்ன வரும்? நாலு நாலு வடிவங்கள் மட்டும் எடுத்துக்க சொன்னேன், போடுங்க. அடுத்தது ம் முக்கோணம், சதுரம். இருங்க, அவங்கள கேட்கலாம். இவங்க பாருங்க, அடுத்தது இவங்க என்ன போடணும் நீங்கள் சொல்லுங்கள். கார்த்தி. கார்த்திக்கு அப்புறம் என்ன போடணும்? குட், கிளாப் பண்ணுங்க. எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க. போடுடா, போடுங்க. Karthi star, good. சரி, சபர்ணாக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? Very good.
சரி, குட். அடுத்து எண்களில் அமைப்புகள். எண்களின் அமைப்புகள் நல்லா பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்தது என்ன வரும்? ஆறு. இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து. அடுத்தது என்ன வரும்? பனிரெண்டு. எத்தனை? மூன்று ஆறு ஒன்பது பனிரெண்டு பதினைந்து. அடுத்தது என்ன வரும்? பதினெட்டு. இப்போ நான்காவது நம்பருக்கு யார் போடுற? நம்பர் ஃபோருக்கு யார் போடுற? வாங்க அக்ஷய கிருத்திகா, போர்டில் போடுங்க பார்க்கலாம். எட்டு. அவங்க போடுறது ரைட்டாக பார்த்துக்கோங்க, கமா போட்டுக்கோங்க நடுவில். ஆ, பன்னெண்டு பதினாறு இருபது இருபத்தி நாலு. வெரி குட், சூப்பர். இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு. குட். அடுத்ததுடா முப்பத்தாறு. குட். கிளாப் பண்ணுங்க, அவங்களுக்கு நடுவில் கமா போட்டுட்டேன். சூப்பர். ஐந்துக்கு நீங்கள் போடுறீங்களா? வாங்க போடுங்க. Very good, super. வரிசையை போடுங்க அப்படியே. Good, super. ஆறுக்கு போடுங்க நீங்கள், சபர்ணா போடுங்க ஆறுக்கு. குட். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே எப்படிடா படிச்சிருக்கோம், நீ போடுங்க போடுங்க. சூப்பர் சூப்பர். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பர். பூர்ணிமா ஏழு போடு. பதினாலு. கமா போட்டுக்கிட்டே வா. கமா ஒன் மாதிரி போடக்கூடாது. ஆ போடு, சீக்கிரம் போடு. ம், ஃபிஃப்டி ஃபோர். ஆ ஓகே. நீங்கள் அறுபத்தி மூணு எழுபது போட்டீங்க. குட். எட்டுக்கு யார் போடுற? வாங்க சீக்கிரம். எட்டு பதினாறு போடுங்க. ஆ ஆ குட். நாற்பத்தெட்டு. ம் ம் கொஞ்சம் பெருசாக எழுதுங்க, போடுங்க. அடுத்தது எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம். குட். ஆ ஒன்பதுக்கு யார் போ போடுங்க. Good, super. அடுத்தது சதுர அமைப்புகள் போடணும், ரெடி ஆயிருங்க. நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணு. ம் அவ்வளோதான். சூப்பர். டென்னுக்கு யார் போடுறா? ஈஸியாக போடுங்க போய். ம் இப்போ ஐந்து ஐந்து பெருக்கல் ஐந்துடைய சதுர எண்கள் போடணும். அவங்க யார் வந்து போடுற முன்ன? ஆ, தர்சனா, தேவதர்சனியா? அந்தாண்ட போய் போடுங்க. அந்த போர்டில் அங்கே சாக் பீஸ் எடுத்துக்கோங்க, அந்தாண்ட போர்டில் போடுங்க. சீக்கிரம் போடுப்பா. சரி, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு க கிளாப் பண்ணிடலாமா? நல்லா பண்ணுங்க. Okay, very good. இப்போ அடுத்தது சதுர எண்கள் பாருங்க. ஒன்று பெருக்கல் ஒன்று எப்படி போட்டிருக்கேன்? இரண்டு பெருக்கல் இரண்டு, மூன்று பெருக்கல் மூன்று, நான்கு பெருக்கல் நான்கு. இப்போ நீங்கள் ஐந்து பெருக்கல் ஐந்து போடணும். போடுங்க. அதுக்கு ஆன்சர் எழுதிருங்க. ஆன்சர் எழுதிருங்க. அஞ்சு பெருக்கல் அஞ்சு எத்தனை வரும்? ஆன்சர் போட்டுருங்க. Good, super. தேவதர்ஷினிக்கு ஒரு கிளாப் பண்ணுங்களா? Clap clap clap. ஆறு பெருக்கல் ஆறு சதுர எண்கள் என்ன வருதுடா? முப்பத்தி ஆறு. குட். முனிஸ், ஏழு பெருக்கல் ஏழுக்கு என்ன வருது? நாற்பத்தி ஒன்பது. எட்டு பெருக்கல் எட்டுக்கு அறுபத்தி நாலு. ஒன்பது பெருக்கல் ஒன்பதுக்கு எண்பத்தி ஒன்று. ஒன்பது பெருக்கல் ஒன்பது போட்டிருக்கீங்களாடா? குட்டாக போட்டிருக்கீங்க, சூப்பர். எத்தனை வருது? எண்பத்தி ஒன்று. பத்து பெருக்கல் பத்துக்கு என்ன வருது? நூறு. Good, super. இப்போ எல்லாரும் இதை போட்டிருக்காங்க சதுர எண்கள். நம்பர் ஒன்றுக்கு என்ன வந்தது சதுர எண்? இரண்டுக்கு, மூன்றுக்கு, நான்குக்கு, ஐந்துக்கு, இருபத்தி ஐந்து. ஆறுக்கு இங்கே பாருங்க, ஆறுக்கு என்ன வருது? ஏழுக்கு நாற்பத்தொன்பது. எட்டு, ஒன்பது, பத்துக்கு. இந்த எண்கள் எல்லாம் என்ன எண்கள் தெரியுமா? சதுர எண்கள். என்ன எண்கள்? அதாவது இந்த எண்களை கரெக்டாக சதுரமாக பிரிக்கலாம். அதாவது வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டிக்கலாகவும் ஒரே மாதிரியான ஷேப் கிடைக்கும், ஒரே மாதிரியான நம்பர் கிடைக்கும். சரியா? இப்போ எடுத்துக்குவோம் பாருங்க. ஐந்து நாலு இருக்கு இல்லையா? நான்கு பெருக்கல் நாலு இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ ஹரிசாண்டிக்கலாக எடுத்துக்கோங்க. நாலு இருக்கா? வெர்டிக்கலாக எடுத்துக்கோங்க. நாலு இருக்கா? அதுதான். இந்த மாதிரி கட்டத்தை வேற எந்த நம்ம சதுரத்தில் பார்த்துருக்கோம்? அந்த சதுரம் நம்ம படிச்சிருக்கோம் தேர்ட் ஸ்டாண்டர்டில். சொல்லுங்க. ஆ, சொல்லுக்குட்டி. மாய சதுரம். மாய சதுரம். இது எல்லாமே மாய சதுரம் அமைக்கக்கூடிய நம்பர் தான். ஓகேவா? இப்போ தெரிஞ்சு போச்சா? இப்போ சதுரமாக இருக்கணும், வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டிக்கலாகவும் ஒரே எண்ணிக்கையில் இருக்கணும். சரியா? ஐந்துன்னா ஐந்து, நாலுன்னா நாலு, ஏழுன்னா ஏழு, இப்படி கரெக்டாக இருக்கணும். அதுக்கு பேர் தான் சதுர எண்கள். சரியா? Thank you.